Bihar சட்டமன்ற தேர்தலில் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி 243 இடங்களில் 202 இடங்களை பெற்றது. பாஜக மட்டும் 89 இடங்களுடன் மிகப்பெரிய கட்சியாக உருவெடுத்துள்ளது. இது Bihar இல் மட்டும் அல்ல, Bihar ஐ தாண்டி ஆழமான அரசியல் நீரோட்டத்தை வெளிப்படுத்துகிறது. Bihar இன் இந்த வெற்றி குடும்ப அரசியலை நிராகரிப்பது, நிலைத்தன்மை கொண்ட ஆட்சிக்கு முன்னுரிமை அளிப்பது, மத்திய அரசுடன் ஒத்திசைவான அரசுகளுக்கு பெருகும் ஆதரவை கோடிட்டுக் காட்டுகிறது. இந்த போக்கு 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி நகரும் தமிழ்நாட்டிற்கு பொருத்தமானதாக இருப்பதாக வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். 50 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழக அரசியல் ஒரு குடும்ப அரசியலின் கட்டுப்பாட்டில் சிக்கியுள்ளது. Bihar தேர்தலில் அம்மாநில இளைஞர்கள் அரசியல் வாரிசுகளின் ஆதிக்கம் மிகுந்த கட்சிகள் மீதான தங்கள் கடுமையான விரக்தியையும் சோர்வையும் வெளிப்படுத்தியுள்ளனர். அதே சமயம் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பொருளாதார திட்டங்கள், சீரான சட்ட ஒழுங்கு மற்றும் கட்டமைக்கப்பட்ட நிர்வாகம் குறித்த வாக்குறுதிகளை ஏற்று மீண்டும் அவர்களையே தேர்வு செய்தனர். தமிழ்நாட்டின் இளைஞர் சமுதாயமும் இதே போன்ற விரக்திகளை எதிரொலிக்கிறது. குறிப்பாக திமுக தலைமை குடும்ப அரசியலில் ஆதிக்கம் செலுத்துவதை மட்டுமே விரும்புகிறது என்ற கருத்து இங்கு நிலவுகிறது. மேலும் தாங்கள் உயர வேண்டும் என்று நினைக்கும் தமிழக இளைஞர்கள் தமிழகத்தில் நிலவும் இந்த வாரிசு அரசியல் தங்கள் தலைமுறைக்கு தடையாக இருப்பதாக உணர்கின்றனர். இளைஞர்களிடையே பரவி வரும் இந்த கருத்து பொதுவானதாக மாறினால் அது தமிழக தேர்தல் முடிவுகளை மாற்றக்கூடும் என்பதை Bihar முடிவுகள் எடுத்துக் காட்டுவதாக கூறுகின்றனர். Bihar தேர்தலில் பல தொகுதிகளில் பெண்களின் வாக்குப்பதிவு ஆண்களை விட அதிகமாக இருந்தது. இது தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றியை தீர்மானிக்கும் மிகப்பெரிய சக்தியாக மாறியது. அவர்களின் வாக்கு குடும்ப பொருளாதார பாதுகாப்பு, பணவீக்கம் மற்றும் சட்ட ஒழுங்கு பற்றிய கவலைகளால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவாக மாறியது. அதேபோல தமிழ்நாட்டில் தேர்தல் முடிவுகளை மாற்றும் ஒரு பெரிய சக்தியாக மகளிர் வாக்காளர்கள் உள்ளனர். தமிழ்நாட்டில் தற்போது பெண்கள் மத்தியில் தங்களுக்கான பாதுகாப்பு, போதைப் பொருள் அச்சுறுத்தல் மற்றும் சீரற்ற நலத்திட்ட விநியோகம் குறித்து கவலைகள் எழுந்துள்ளதை காண முடிகிறது. பெண்களின் வாக்குகள் Bihar இன் தேர்தல் முடிவுகளை இங்கும் எதிரொலிக்கக்கூடும். Bihar இல் பெண் வாக்காளர்கள் ஆட்சி மாற்றத்தின் பின்னால் ஒரு அமைதியான சக்தியாக மாறினர். Bihar இல் தோற்கடிக்கப்பட்ட கட்சிகள் எவ்வாறு நடந்து கொண்டன என்பதும் மிகவும் முக்கியமானதாகும். Bihar இல் பொதுமக்களின் உணர்வை ஒப்புக்கொள்வதற்கு பதிலாக இக்கட்சிகள் தேர்தல் ஆணையத்தின் மீதும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மீதும் பழிகளை சுமத்தின. ஆனால் வாக்காளர்கள் இதை ரசிக்கவில்லை என்பதை தேர்தல் முடிவுகள் எடுத்துக் காட்டின. தமிழ்நாட்டிலும் Bihar இல் காங்கிரஸ் வைத்த குற்றச்சாட்டுகளை திமுக வைத்து வருகிறது. ஆனால் தங்கள் மீது பொதுமக்களின் நம்பிக்கை குறைந்து வருவது குறித்து சுய பரிசோதனை செய்வதில்லை.
மாநில அரசின் தற்போதைய போக்குகள் தொடர்ந்தால் இளைஞர்களின் மனச்சோர்வு, பெண்களின் உறுதியான வாக்களிப்பு மற்றும் குடும்ப அரசியல் ஆதிக்கம் மீதான விரக்தி ஆகியவை மாநிலத்தில் பாஜக, அதிமுக உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவாக ஒரு குறிப்பிடத்தக்க அரசியல் உத்வேகத்தை உண்டு செய்யும் என்பது குறிப்பிடத்தக்கது.